காலத்தில் இருந்ததுக்கும் இன்னைக்கு இடையில ஒரு பெரும் இடைவெளி ஒரு பெரும் சிக்கல் இருக்குங்கிறது மட்டும் கன்ஃபார்மா தெரியும் என்ன சிக்கல் அப்படின்னு உள்ள ஓடி போனா பல பதில்கள் கிடைக்கிறது ஒரு பதில் என்ன முக்கியமான பதில் என்ன அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நாம நாம கையில் வைத்திருக்கிற இஸ்லாம் நபிகளார் கொண்டு வந்த அந்த உணர்வு பூர்வமான ஈமானிய இஸ்லாமாக என் கண்ணுக்கு முன்னாடி தெரியவே இல்லை என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயத்தின்படி இன்றைக்கு நான் வாழ்கிற பூமியில இந்த தமிழகத்துல பார்க்கிற முஸ்லிம்கள் பெருவாரியான மக்களிடத்துல நபிகளார் கொண்டு வந்த அந்த ஈமானிய ஸ்பிரிட்டோடு கூடிய இஸ்லாம் இல்லை இஸ்லாம் என்பது வெறும் சடங்கு பூர்வமான மார்க்கமாகத்தான் நம்மிடத்திலே பின்பற்றப்படுகிறது அந்த இன்னைக்கு இருந்துச்சுன்னா அந்த எப்படி ஒவ்வொருத்தரும் ஈர்க்கப்பட்டாங்களோ அது மாதிரி இன்னைக்கு ஈர்க்கப்படுவாங்க அந்த ஸ்பிரிட் இன்னைக்கு என்ன இருக்குது முழுக்க சடங்கா மாறி இருக்கிறது நாம செய்யக்கூடிய செய்யக்கூடிய எந்த காரியத்தை எடுத்து பாருங்க எல்லாம் ஒரு சின்ன வழிபாடு சின்ன சடங்கு அதோட முடிஞ்சு தொழுகை திருமணம் செய்வது எப்படி ஓதலாமா கூடுமா கூடாதா கையை மேல கட்டுறது கீழே கட்டுறது இது சரியா தவறாங்கிற வாதத்துக்குள்ள போகலை ஆனால் இது ஏற்படுத்தி இருக்கிற சிக்கலை பாருங்க இஸ்லாம் என்பது மற்ற மதங்களுக்கு எப்படி அந்த மதத்திற்கே சில சடங்கு பூர்வமான செய்திகள் இருக்கிறதோ அது போல இஸ்லாத்திற்கும் சில சடங்கு பூர்வமான செய்திகள் இருக்கிறது நீங்க கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டு காலமாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி அது முந்தி நடத்திக்கிட்டே இருந்தோம் ஆன்லைன்ல வந்துகிட்டே இருந்துச்சு கேள்வி கேட்பாங்க இந்த ஒரு இருந்து இவங்க கேட்டிருக்காங்க இந்த பதில் இந்த பதில் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு ஒரு வருஷ காலமாக நீங்க இந்த நான் அந்த பதில் சொல்றது நீங்க பாத்துக்கவே மாட்டீங்க ஏன்னா வர்ற கேள்வி எல்லாம் படிக்கிறேன் பதில் சொல்றேன் பதில் சொல்றேன் பதில் சொல்றேன் ஒரு கட்டத்துல இஸ்லாமே ஒரு வறட்சியான மார்க்கம் என்று இந்த கேள்வி பதிலாலே எனக்கு ஏற்பட்டுச்சு ஒரு வளமான மார்க்கம் இல்ல வறட்சி என்ன கேட்கிற கேள்விகள் இல்லாம முழுக்கவே சடங்குகளுக்குள்ள மட்டும்தான் நிக்குது என்னுடைய ஈமானிய உணர்வை பலப்படுத்த உதவலை இந்த ஆட்டை குர்பானை கொடுக்கலாம கூடாதா கொம்பு ஒரிந்திருக்கிறது இருக்கிறது லேசாக வளர்ந்திருக்கிறது வால் வெட்டப்பட்டிருக்கிறது காயிக்கப்பட்டிருக்கிறது ஹேருக்கு டெய் அடிக்க முடியுமா முடியுமா அது சரி தப்புங்கிற வாதத்துக்குள்ளே நான் போகலை ஆனால் முழுக்க எதுன்னு நிக்குதுன்னு கேட்டால் இஸ்லாம் சொல்ல விரும்புகிற அந்த ஈமானிய ஸ்பிரிட்டை கடந்து சின்ன சின்ன சடங்குகளுக்குள்ளேயே எல்லோரும் சுற்றி வருவதை போன்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு லடிசலா லீசலா அவங்க அதை மாற்றினாங்கன்னா இந்த இந்த வேதத்திற்கு இந்த மார்க்கத்திற்கு மாற்றுகிற வல்லமை ஆற்றலும் இருக்கிறது அதுக்கு அந்த இந்த மருந்து அந்த வேலையை செய்யும் இந்த மருந்துக்கு அந்த வேலை செய்யக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது ஆனால் அந்த மருந்தை எப்படி சாப்பிடுமோ அப்படி சாப்பிடல பிரம்மணத்தில் இருக்க சிக்கலா அதுதான் அந்த மருந்தை எப்படி பயன்படுத்தமோ அப்படி பயன்படுத்தாம அதை ஒரு சடங்கு மற்ற மற்ற மதங்கள் எல்லாம் எப்படி ஒரு சடங்குகளுக்குள்ள அடைக்கப்பட்டிருக்குதோ அது மாதிரி நாமும் இஸ்லாத்த சடங்குகளுக்குள் அடைச்சு வெறும் சடங்கு பூர்வமான மார்க்கமா மாத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்ப இதுல இருந்து முதல்ல வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கும் குரானுக்கும் இடையில இருக்கிற இடைவெளி நமக்கும் இறைவனுக்கும் இடையில் இருக்கிற இடைவெளி நமக்கும் இஸ்லாத்திற்கும் இடையில் இருக்கிற இடைவெளி இடைவெளிகள் எல்லாம் அகற்றப்பட்டு நேரடியாக நாம உணர்வு பூர்வமாக அந்த மார்க்கத்துக்குள்ள விளையணும் அதுக்கு என்ன வழி என்று யோசிக்கிற பொழுதுதான் இப்ப நாம பண்ணிக்கிட்டு இருக்கிற பயான் பண்ற வழி அதுக்குரிய வழி இல்லைன்னு எனக்கு பட்டுச்சு நான் போறேன் என்ன கூப்பிடுறீங்க ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் ஆயிரக்கணக்கான பேர் திரட்டிக்கு பாரு வச்சிருக்கீங்க நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் வந்துட்டு யோசிக்கிறேன் நான் என்ன பேச்சாளரா நான் என்ன பேச்சாளரா அல்லது என்டர்டெய்னரா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு புதுக்கலமா அப்பா அப்படின்னு வச்சுட்டு அதனால எனக்கு என்ன அதனால எனக்கு என்ன லாபம் நீங்க எல்லாரும் எனக்கு பயங்கரமான பேச்சாளர் சொன்ன உடனே உளவியல் லாபங்கள் உண்டா அதிகபட்சமா இந்த பெருமை பேச்சை தவிர வேற என்ன லாபத்தை உலகில் இறந்து விட முடியும் சரி பேசப்பட்ட இடத்துல மார்க்கங்கள் நிகழ்ந்து விட்டதா மகிழ்ச்சி அல்சம் ஆனால் பேசுற இடத்துக்கு திரும்ப போறோம் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி அதே ஆமா நீங்க பேசுங்க திரும்ப வருஷம் இன்னும் அதே பேசு பாய் வேற எதையும் மாத்திர வேண்டாம் ஒரு புள்ளி கூட அதே ஏன் அதே தான் இன்னைக்கும் இப்படி போகிற இடங்களில் எல்லாம் இந்த பேச்சுக்கள் அப்படியே பேச்சு கேட்ட இப்ப பேசுற அளவுக்கு உலகத்துல இது வரைக்கும் உலகம் பேசுறதே இல்லை அதுவும் மார்க்கத்தை பேசுறது இருக்குதே எண்ணிக்கை மட்டும் இல்ல இணையதளம் வந்ததுக்கு பிறகு நான் ஒருத்தன் ஒரு இடத்துல பேசுறோம்னா இணையதளம் என் பேச்ச நூறு இடத்துல கொண்டு போய் சேர்க்குது ஆயிரம் இடத்துல கொண்டு போய் சேர்க்குது லட்சம் இடத்துல கொண்டு போய் சேர்க்குது அப்ப இப்ப என்ன பண்றது பேச்சு நிறைய இருக்கிறது யூடியூப் போட்டு விட்டு மணிக்கணக்கில் கேட்கிறாங்க பத்தாயிரம் மணி நேரம் பயான் கேட்க நினைச்சா பயான் இருக்கு இங்க இருந்து கார்ல ஆன் பண்றாரு சென்னைக்கு போறாரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பயணம் பாட்டுக்கிட்டலாம் கேட்கறது இல்லவே பயானா உங்க பயானோடும் அவங்க பயானோடும் அவங்க பயானோடும் வாழ்க்கையில் என்ன மாற்றம்னு கேட்டா உனத்தீங்களோ நிறைய கேக்குறாங்க ஒரு மீட்டிங் விட மாட்டோமே சரி விடல என்ன ஆச்சு மற்றவங்க ஒரு படமும் மாட்டோமே அப்படின்னு சொன்னா என்ன ஆச்சோ நான் ஒரு மீட்டிங் விட அது அவ்வளவுதான் அவன் அதுல இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு அதுல தோக்கம் என்ன சுரக்குது அதை உடனே அடி கொத்து நாம தள்ளி அவ்வளவுதான் அப்படிங்கிறான் அதே மாதிரி பாயே அப்படியே அவ்வளவுதான் இவனுக்கு அதுல ரசனை இவனுக்கு இதுல ரசனை பொழுதுபோக்காக பேச்சுக்கள் மாறிவிட்டது உயிரோட்டமான பேச்சுக்கள் இல்ல இஸ்லாம் உயிரோட்டமா இல்ல இஸ்லாமத்திற்கு ஒரு ஒன்னு ஒண்ணுக்கு ஒரு ஜீவன் இருக்கிறது அந்த ஜீவன் இல்ல வெறும் உடல் உறுப்பு மட்டும்தான் இருக்கிறது இஸ்லாம் என்கிற பெயரால் உறுப்பு இருக்கிறது தொழுகை இஸ்லாமத்தினுடைய உறுப்பு குனியிறது நிமிட உறுப்பு அந்த உறுப்புகள் இருக்கிறது அதற்குள்ளே இருக்க வேண்டிய உயிர் இல்ல குர்பானி என்பது ஒரு உறுப்பு அந்த குர்பானிக்குள்ளே ஒரு உள்ளம் இருக்கிறது அந்த உள்ளம்தான் உயிர் உள்ளம் இல்லை முப்பதாயிரம் ரூபாய்க்கு புடிச்சிட்டு வந்தோம்ல நம்ம ஊர்ல நம்ம கிடம்தான் அப்படியே தும்மு திம்முன்னு ரெண்டு சுத்து கொம்பு போன் பார்க்கணும் அவ்வளவுதான் அங்க என்ன இருக்கணும் அது இல்லை அப்போ உயிரோட்டமற்ற இஸ்லாம் நம்முடைய நடைமுறையில் இருக்கிறது உயிரோட்டமான இஸ்லாம் என்று என்றைக்கு அது மாறுகிறதோ அன்றைக்கு தான் நபிகளார் காலத்தில் ஏற்பட்ட அதே மாற்றத்தை இங்கேயே நம்ம பார்க்க முடியும் அடையணும் அடைய முடியாத அடைய முடியாத ஒரு காணல் நீர் அல்ல அது ஆகாயத்துக்கு போடப்பட்ட ஏனி அல்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி அடைந்து காட்டப்பட்டிருக்கிறது இப்போ இந்த இலக்கை நாம அடை இது எனக்குள்ளே ஒரு கனவாக ஒரு லட்சியமாக இந்த இஸ்லாத்தை உயிரோட்டமான இஸ்லாமாக உலகத்திற்கு முன்னால் வைக்க வேண்டும் என்கிற உணர்வும் வேட்கையும் உண்டாகி இருக்கிறது என்னுடைய அந்த உணர்வை என்னுடைய அந்த வேட்கையை என்னுடைய அந்த விருப்பத்தை தனி மனிதனாக என்னால் நிறைவேற்ற முடியாது என்று நான் நினைக்கிறேன் அதற்கு உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் தேவைன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு தான் உங்க எல்லாத்தையும் கூட்டி இங்கே உட்கார வச்சிருக்கேன் இந்த பயணப்பாதையிலே இந்த லட்சியத்தை அடைவதற்காக தேவையான இயன்ற அளவிற்கு என்னால் ஆன உதவிகளை ஒத்தாசைகளை பங்களிப்புகளை செய்வதற்கு நான் தயார் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு நிமிஷம் கைகள் உழைப்பினேன் நீங்களும் குரான் காலேஜில் நடக்கக்கூடிய ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புகிறீர்களா இப்போதே ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கட்டண விவரங்களையும் மேலதிக தகவல்களையும் தெரிந்து கொள்ளுங்கள்